நேர்காணல்களில் கூறப்படும் வணக்கம் நான் டாக்டர் தீபா லாலன் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம் சனி பகவான் மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அப்ராக்சிமேட்லி பத்து மணிக்கு மேல இரவு கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க இந்த கும்ப ராசிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக கூடிய சனியினால நிறைய ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது இருக்கதான் செய்து மறக்கவும் முடியாது மறுக்கவும் முடியாது மறைக்கவும் முடியாது என்ன அப்படின்னா ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா ஒரு சில பலன்கள் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்றத ஏற்படுத்ததான் போறாரு சனி பகவான் கிட்ட இருந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படிப்பட்ட நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் எந்தெந்த ராசிகளுக்கு வரப்போகுது எந்தெந்த ராசிகளுக்கு ஒரு அமேசிங்கான எக்ஸலண்ட்டான ஒரு பெனிஃபிட்ஸ் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவில் பார்க்குறாங்க அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உலகத்தில் இருக்க அத்துணை சம்மந்தப்பட்ட ராசிகள் இப்போ மேஷம் சொல்கிறோம் அப்படின்னா மேஷ ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன் ரிஷபம் சொல்கிறோம் அப்படின்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கான ஒரு பொதுவான பலன் இதை பார்த்துட்டு இருக்க அந்தந்த ராசி அன்பர்கள் நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம் அப்போ எங்க சுய ஜாதகத்தை ஒரு பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க அதுக்கு ஹைனு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்க ஸ்டாஃப் உடனே ரெஸ்பான்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க என்கிட்ட பேசிக்கலாம் சரி வாங்க காலத்தை வந்து தாமதப்படுத்தாம சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பாக்கலாம் கண்ணிராசி அன்பர்கள் கண்ணிராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு உச்சமாக கூடிய ராசி கண்ணிராசி ஜென்ரலாக வந்து பாருங்க இந்த கண்ணியை பத்தி சொல்லணும் அப்படின்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும் நல்ல கிரியேட்டிவிட்டி இருக்கும் இயல் இசை நாடகம் இந்த மாதிரி நிறைய விஷயத்துல பத்தி வந்து பாத்தீங்கன்னா கண்ணீராசி அன்பர்கள் நல்லா இருப்பாங்க அதுக்கும் மேல இந்த சிபிஐ ஆஃபீஸர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க இந்த புலன் விசாரணை இந்த மாதிரி நிறைய விஷயத்துல இந்த கிரைம் வந்து கிரைம் சீனில் வந்து எங்க குற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேடுறது இந்த மாதிரி நிறைய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா கண்ணினோட ஒரு மூளை இருக்கும் எப்படி அப்படின்னா கண்ணியை பத்தி சொல்லணும்னா தேர் வெரி குட் அப்சர்வர்ஸ் நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க ஒன்றும் இல்லைங்க இப்போ ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அதுல ஒரு ராசி பையன் இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் புதுசாக ஒரு புள்ள வந்து அந்த அந்த குரூப்ல வந்து ஃப்ரெண்டாக பழகுது இல்லை புதுசாக ஒரு பையன் வந்து பழகுறான் அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆதாயத்துக்காக பழகுறானா இல்ல உண்மையாவே ஃப்ரெண்ட்லியா பழகுறானா கடைசி வரைக்கும் அவன் ஃப்ரெண்ட்ஷிப் தொடருமா இல்ல நடிப்பா அத்தனை பத்து நிமிஷம் அந்த குரூப்ல அந்த வந்து பையன் வந்து பேசுகிறான் அப்படின்னே இவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க அந்த அளவுக்கு ஒரு நல்ல அப்சர்வேஷன் அப்படின்றது ஒன்று உண்டு அதே மாதிரி எந்த ஒரு டாஸ்க் கொடுத்தாலும் அந்த டாஸ்க் ஒரு கிரைம் சீனு ஒரு கிரைம் அதை வந்து நம்ம வந்து கல்பரிட் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா ஒரு கன்னிராசி பர்சன் கிட்ட கொடுத்தா சரி நதி மூலம் ரிஷி மூலம் ஆராய்ஞ்சு கல்பிட்ட ரொம்ப அந்த சீன் என்ன கிரைம் சீன் என்ன நடந்துச்சோ அதை அக்ளீனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சினாரியோ கிரியேட் பண்ணி சொல்லிடுவாங்க பக்கவா இந்த மாதிரி தான் நடந்துச்சு இப்படி தான் நடந்துச்சு அப்படின்றது ஒரு சீனாக கிரியேட் பண்ணி சொல்லிடுவாங்க அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெரி குட் அப்சர்வர்ஸ் நல்ல பிரெயின் கன்னிக்கு அப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்கள் இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்னிக்கு சனி பகவான் ஏழாம் பாவத்துல இருக்காரு இந்த ஏழாம் பாவத்துல இருக்க சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கண்டக சனியில் ரெண்டு விஷயத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுங்க ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியம் ஸோ சனி ஃபர்ஸ்ட் என்ன டார்கெட் ஆகுறது அப்படின்னா ஹெல்த்தை டார்கெட் பண்ணுவாரு அப்ப சனியினோட ஏரியாவே பாத்தீங்கன்னா இடுப்புல இருந்து கால் வரிக்கும் பொதுவ ஜாதகத்தில் ஒரு உடல்ல வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கிரகம் எந்தெந்த உடல் உடல்ல எந்தெந்த ஏரியாவை ஆக்கியூபை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சனிக்கு கொடுக்கப்பட்ட ஏரியா இடுப்புலேருந்து இருந்து கால் வரைக்கும் பிறப்புறுப்பு சுக்கிரனுக்கு போயிடும் சரிங்களா இது மட்டும் இல்லைங்க அப்ப இடுப்புலேருந்து இருந்து கால் வரைக்கும் சார்ட் ஆஃப் ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு அது மட்டும் இல்ல உடம்புல இருக்க எல்லா எலும்புகளும் வந்து பார்த்திங்கன்னா சனியினோட டார்கெட் அப்ப எலும்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து எலும்பு வலி கழுத்து எலும்பு இந்த சர்விகல் ஸ்பாண்டோசிஸ்வாங்க ஏஜ் ரிலேட்டடாக கூட வரும் பட் இந்த காலகட்டத்தில் கரெக்டாக வரும் சின்ன பிள்ளைங்களுக்கு இப்போ கண்ணியாக இருக்காங்க அப்படின்னா சும்மா ஓடி விளையாடுவாங்க ஸ்போர்ட்ஸில் இருந்துருப்பாங்க ஓடி விளையாடும் போது அடிபட்டுருக்கோ அடிபட்டது எலும்பில் இன்ஃபெக்ஷன் ஆகி ஆஸ்டியோமைலிட்டிஸ் அப்படின்ற ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் வர வரைக்கும் கூட வாய்ப்பு உண்டு ஸோ நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் இந்த ஸ்பான்டிலைட்டிஸு டிஸ்க் ப்ரொலாப்ஸு ஸோ இந்த மாதிரி நிறைய எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்போ ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது ஷார்ப்பாக வச்சுக்கோங்க அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க நான் இப்போ வந்து கண்ணி நான் என்ன பண்ணுறேன் கன்னி ராசி நான் இப்போ திடீர்னு எனக்கு ஹெல்த் மேலே ரொம்ப காஷியஸ்னஸ் வந்துருச்சு அதனால் நான் ரொம்ப வெயிட்டாக இருக்கேன் நான் என்னோட முடி ரொம்ப அழகாக இருக்கணும் தோல் ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு நான் கச்சா மூச்சான் ஜூஸ் குடிக்கிறேன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் டயட்டிங் டைட்டிங் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அதனால் ஆரோக்கிய குறைபாடு வருது அப்போ பிள்ளையார பிடிக்க போய் குரங்காக கூடிய காலகட்டம் ஸோ ஹெல்த்தில் கவனம் அப்படின்றது தேவை நீங்கள் டைட்டிங் ஷைட்டிங் எல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மருத்துவரோட ஆலோசனை பிரகாரம் ஃபாலோ பண்ணுங்க அப்போ வந்து நல்லபடியாக இருக்கும் புரியுதுங்களா ஸோ அது ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பயணம் நம்ம டிராவல் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய வந்து சனி பகவான் கண்டக சனி நிறைய டிராவலிங்கை ஏற்படுத்தி கொடுப்பார் அது தொழில் சார்ந்த பயணமாகவும் இருக்கலாம் குடும்பம் சார்ந்த பயணமாகவும் இருக்கலாம் இல்லை சும்மா டூர் போகிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு என்ஜாய் பண்ணுறது இப்படி பயணம் போறீங்க அப்படின்னா நீங்கள் என்னவோ கரெக்டாக போனால் கூட ரோடில் நிறைய இடியட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா நீங்கள் பாட்டுன்னு தேமையேனு சிவனேன்னு ஓரமாக போகிறீங்க அப்படின்னா கூட சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் வண்டி ஓட்டின்னு தூங்கிட்டு வந்து டபால்னு உங்கள் மேலே இடிப்பான் அதனால உடல்ல குறைபாடுகள் கால் வந்து ஃப்ராக்சர் ஆகிறது ஒரு ராடு வைக்கிறது ஆக்சிடென்ட் ஆகிறது அதனால வீட்டில் முடங்கி இருக்கிறது இந்த மாதிரி எல்லாம் வர வாய்ப்பு உண்டு அப்போ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா வெளியே போகாமல் இருக்க முடியாதுல்ல எங்கேயோ ஒன்று பிரயாணம் பயணம் அப்படின்றது போயின்னு தானே இருப்போம் அப்போ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஈசனோட கோலரு பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இந்த வேயூரு தோழிபங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி அப்படின்னு இருக்கும் அந்த மாதிரி அழகான தமிழ்ல ஈசனோட பதிகம் ஒண்ணு இருக்கு கோலரு பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கோலறு பதிகத்தை தினமுமே பாராயணம் பண்ணிட்டு நம்ம நம்ம வேலையை செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாள் நாள் கோள் நாள் நட்சத்திரங்கள்னால நல்லவர்களால கெட்டவர்கள்னால ஒருத்தவங்க நம்ம ஒரு ஒரு கஷ்டமா ஒரு மனசோட நம்மள பாக்குறாங்க பாத்தீங்களா திருஷ்டி அந்த ஒரு குரூர பார்வை ஒரு வருத்தமான பார்வை கஷ்டத்தோட நமக்கு நம்ம இந்த மாதிரி ட்ரெஸ் இல்லையே அப்படின்னு நம்ம போட்டுட்டு இருக்க ட்ரெஸ்ஸ ஒரு ஏக்கத்தோட பார்க்குற பார்வை இது எல்லாமே திருஷ்டியா மாறும் இது அத்தனையும் பாத்தீங்கன்னா கோளருபதிகம் பாராயணம் பண்ணும்போது காணாம போயிடுங்க தான் இதை வந்து கொலைக்கில என்ன சொல்லுவாங்க இந்த கோளரு பதிகம் பாராயணத்தை வந்து அப்படி என்ன சொல்லுவாங்க அப்படின்னீங்களா அதாவது நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க அது உண்மையாவே நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம் கிடையாது இது வந்து ஈசனோட மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணும்போது நவ கிரகங்கள் பசிஃபை ஆவாங்க எல்லா கிரகங்களும் ஈசனுக்கு அடக்கம் தானே ஈசன் கீழே தானே அவன் கட்டளையிட அத வந்து ஒரு செய் செய்யறவங்க தானே பூர்த்தி செய்யறவங்க தானே கிரகங்கள் எல்லாம் சோ ஈசனோட கட்டளைக்கு ஈசனோட பாராயணத்துக்கு ஒரு அடிமையாகி நிற்பாங்க அப்ப இதை பாராயணம் பண்ணிட்டு போகும்போது நம்மளுக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா கெடுதல் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லணும் அதுக்கடுத்து வந்து பாருங்க நிறைய பேர் நிறைய ராசி அன்பர்களுக்கு புதுசாக லவ் வரும் அந்த லவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த விதத்துலையும் ஈக்குவலாக இருக்காது எந்த விதத்துலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லவ்னால திருப்தி சந்தோஷம் இதெல்லாம் இருக்காது அந்த லவ்னால தலகுனிவு அசிங்கம் அந்த மாதிரி எல்லாம் நிறையத்துக்கு வாய்ப்பு உண்டு அதே மாதிரி பாருங்க நம்ம எங்கெல்லாம் கடன் கேட்டாலும் அங்கெல்லாம் கடன் கிடச்சிடும் அந்த கடனை வந்து பாத்தீங்கன்னா நிவர்த்தி பண்றதுக்கு நம்ம கொஞ்சம் கஷ்டம் அப்படின்றது படுவோம் அந்த கடனை வந்து பாத்தீங்கன்னா கட்ட முடியாம நம்ம வருத்தோம் அப்படின்றது நடக்கும் தடுமாற்றம் அப்படின்றது நடக்கும் அப்ப பெரிய லெவல்ல கடன் வாங்க வேண்டாம் கடனே வாங்காம நிறைய பேரால் வந்து பாத்தீங்கன்னா வீடு காரெல்லாம் வச்சுட்டு இருக்க முடியாது பெரிய லெவல்ல கடன் அப்படின்றது வேண்டாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பாத்தீங்கன்னா ஓகே அதாவது எப்படி அப்படின்னா நீங்க ரெண்டு எதையுமே மறைக்கல எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறீங்க எல்லாமே விட்டு கொடுத்து போறீங்க அப்படின்னும் போது ஓகேவா இருக்கும் அப்படி இல்லை நான் வந்து பாத்தீங்கன்னா நீ ஒன்று செஞ்சா நான் ஒன்று செய்வேன் நான் வந்து மிரர் இமேஜ் பொதுவாக கண்ணி தான் மிரர் இமேஜ் தான் நான் வந்து நீ நல்ல செஞ்சா நான் நல்லா செய்வேன் நீ சிரிச்ச முன்னாடி நானும் சிரிப்பேன் நீ அழுதா நானும் அழுவேன் அந்த பாலிசி எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஃபேமிலியில் நிறைய கான்ஃபிளிக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு விட்டு விட்டுக் கொடுத்தீங்க அப்படின்னா பிளஸ் ஸோ உங்க ஃபேமிலியில என்ன வரப்போகுது அது உங்களோட பிஹேவியரை தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும் அதுக்கடுத்து சனியினோட பார்வை சனி பகவான் ஒன்னாம் பாவத்தை பாக்குறாரு ஒன்னாம் பாவத்தை சனி பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப புத்திசாலியான கண்ணி திருக்கு பிடிக்கும் யார் ரொம்ப அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ யார் ரொம்ப அன்யோன்யமானவங்களோ யார் அவங்களோட பெஸ்ட் வெல் விஷயோஸ் அவங்க கிட்ட பகச்சிப்பாங்க அதே மாதிரி மந்தம் அப்படின்றது தட்டும் மந்தம் தட்டுறதுன்னா ஸ்லகிஷ்னஸ் போத் பிசிக்கலி அண்ட் மென்டலி உடல் ரீதியாகவும் மந்தம் தொட்டும் அதே மாதிரி மன ரீதியாகவும் மந்த நிலை அப்படின்றது வரும் இது வந்து அதே மாதிரி கிற்கு கொஞ்சம் பிஹேவ் பண்ணுவோம் அது வந்து சனி பகவான் ஒன்றாம் பாவத்தை பார்க்கறதுனால சனி பகவான் நாலாம் பாவத்தை பாக்குறாரு சுக தாயார் தாயாஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு ஓடி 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 உழைக்கிற மாதிரி இருக்கும் அம்மானோட ஆரோக்கியத்தில் குறைபாடு அப்படின்றது வரும் அதுக்கடுத்து சனி பகவான் ஒன்பதாம் பாவத்தை பாக்யஸ்தானத்தை பாக்குறாரு பாகியஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாக்கியங்கள் வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரணும் அப்படின்னா பத்து வரணும் அப்படின்னா மூணு நாள் தான் வரும் அந்த மூணு நாள்ல நம்மளுக்கு எது தேவை அப்படின்றத பக்காவாக செலக்ட் பண்ணி அந்த விஷயத்த செஞ்சிடணும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணா திருப்பி வந்து சனி பகவான் நிறைய பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாரு ஏன்னா கண்டக சனியாக இருக்கிறதுனால இந்த பாக்கியா ஆஹ் ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு வந்து பெருசா பாக்கியங்கள் அப்படின்றது இருக்காது குறையும் அப்படின்னு சொல்ல வர சரி இப்ப குரு பகவான் பத்தாம் பாவம் ராகு ஆறு கேது பன்னெண்டாம் பாவம் ஆன் தி ஹோல் கன்னி எப்படி இருக்கு இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்லிங்கன்னா ஓகே ஆவரேஜ் ஜஸ்ட் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லலாம் ஆனா நீங்க ஒரு சில விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி விட்டு கொடுத்து நிதானமா மென்டார்ஸை வச்சு மென்டார்ஸ் நம்ம வந்து சரியா வந்து கரெக்டா வந்து ஜட்ஜ் பண்ண மாட்டோம் இப்போ பொதுவா கன்னி வந்து பாத்தீங்கன்னா நல்ல நான் சொன்ன அந்த அளவுக்கு ஒரு அஹ் வெரி குட் அப்சர்வர்ஸ் நல்ல புத்திசாலித்தனம் எல்லாம் இருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த கண்டக கனி ச கண்டக சனி காலகட்டத்துல சனி எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த பல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா எல்லா கதையும் பேசும் கழினிப்பானில ஊத்தும் உழுந்துரும் அப்படின்வாங்க அந்த கதையா இருக்கும் அப்ப நம்ம வந்து பர்ஃபெக்டா முடிவெடுக்க மாட்டோம் பார்வை ஒன்னாம் பாவத்துல இருக்கறதால நம்மளோட மென்டார்ஸ் வெல்விஷர்ஸ் என்ன சொல்றாங்க அவங்கள வந்து ஒரு மென்டார் ஒரு வெல்விஷர் பதில் மூணு நாலு பேர் கூட நீங்க வச்சு அவங்க அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் உங்க ஒய்ஃபாக இருக்கலாம் இல்லை உங்க பேரண்ட்ஸா இருக்கலாம் அவங்க கிட்ட நீங்க வந்து பேசி முடிவு பண்ணி ஒரு விஷயத்த செய்வீங்க அப்படின்னும் போது கண்டக சனி பெருசாக வந்து நம்மளை கண்ட ஆக்காது அப்படின்னு தான் சொல்லணும் சரிங்களா ஸோ ஸ்மூத்தா போவோம் எவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதான் செய்வோம் உங்களுக்கு கண்டக சனி ரொம்ப சூப்பராக இருக்கு அப்படின்னு ஆவரேஜாக தான் இருக்கு இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா சனிக்கிழமை தோறும் எல் தானம் செய்யறது எல் சாதம் தானம் செய்யறது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும் ஆனா இப்பெல்லாம் வந்து பாருங்க யாரோ எல் சாதம்லாம் தானம் பண்ணா அதை வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க ரீசன் என்ன அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு தோஷம் வந்துரும் அப்படின்னு அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வீட்டு பக்கத்துல ஒரு புராதான சிவன் கோயில் இருக்கு இல்லைங்க சாதா கோயில் தான் இருக்கு எந்த ஈசன் கோயிலா இருந்தாலும் பரவாயில்ல இல்ல சிவ சன்னதி இருக்கு அப்படின்னா கூட ஓகே நீங்க புளியோதரை செஞ்சு அதில் எல் போட்டு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு கொஞ்சம் ஒரு தொண்டையில வச்சு ஒரு சின்ன ஒரு ஒரு கிலோவே போட்டா கூட போதுமானது மாசத்துக்கு ஒரு நாள் அந்த புளியோதர தானம் பண்றது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அதே மாதிரி சனியும் வந்து பாத்தீங்கன்னா அமைதிப்படுத்தும் நாங்க சொன்ன சின்ன சின்ன அறிவுரைகளை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சியை வாழ்த்துக்கள் கணவன் மனைவி வசியம் பிரிந்தவர் ஒன்று சேர தொழில் வசியம் தனவசிய குடுவை தகாத உறவை பிரித்தல் விஷ்ணுமாய குடுவை கல்வி வசியம் திருமண வசியம் ராஜ வசியமை அரசியல் வசியம் சினிமா துறை வசியம் பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும் தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்